உங்களை யூகே தமிழ் சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நாகப்பட்டினம் மாவட்டம் குத்தாலம் அருகில் உள்ளது மேக்ரி மங்கலம். சராசரி மாணவர்கள் தூக்கி சுமக்கும் புத்தகப்பையின் உயரத்தில் மட்டுமே இருக்கும் பதினெட்டு வயதான பாரதியையும் பாரதியின் புத்தக பையையும் தினமும் தூக்கி சுமக்கிறார் பாரதியின் தாய் தேவகி. இரண்டரை அடி உயரமுள்ள பாரதி பேருந்தில் ஏறி கல்லூரிக்கு செல்வது என்பது இயலாத காரியம். அதனால் குடும்பம் வறுமையில் இருந்தாலும் மகளை படிக்க வைக்க வேண்டும் என்னும் எண்ணத்தில் நாள்தோறும் பாரதியை இடுப்பில் தூக்கி கொண்டு மேக்ரி மங்கலத்தில் இருந்து மயிலாடுதுறைக்கு பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் பேருந்தில் சென்று வருகிறார் தாய் தேவகி. மேக்ரிமங்கலம் நடுநிலைப்பள்ளியில் பயின்ற பாரதி குத்தாலம் மேல்நிலைப்பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பை முடித்து தற்போது மயிலாடுதுறை அரசு மகளிர் கல்லூரியில் படிக்கிறார். தன் மகளின் கல்லூரி படிப்பு தடைப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேலைக்கு செல்வதை விட்டுவிட்டார். அவர் கூறும்பொழுது, நான் விவசாய கூலி வேலைக்குத்தான் போவேன். நடவு நட களை பறிக்குன்னு காலையில் போனால் சாயந்தரம் ஆயிரம் வர்றதுக்கு. பாரதி ஸ்கூலில் படித்த வரைக்கும் அந்த வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். இப்போ காலேஜில் விடணும் இல்லையா, அதனால் போக முடிறதில்ல என்கிறார் தேவகி. அவர்கள் வளர்க்கும் மாட்டுப்பாலை விற்ற பணம்தான் சாப்பாட்டுக்கும் மற்ற செலவுகளுக்கும் உதவுகிறது. மாடு கறந்து விற்கிற பாலுக்கு உடனே காசை கேட்டு வாங்கினாதான் செலவு பண்ண முடியும். ஒரு நாள் மாடு பால் கறக்கலன்னா பஸ்க்கு கூட காசு இருக்காது. ஆனால் இதுக்காக எல்லாம் பாரதியினுடைய படிப்பு தடைப்பட்டு விடக்கூடாது என சொல்லும் தேவகியின் குரலில் ஒரு தெளிவு. பாரதி நல்லபடியாக படித்து அரசாங்க வேலை கிடைச்சதுன்னா எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும், நாங்கள் எங்களுடைய வாழ்க்கைக்கும் ஒரு பிடிமானம் கிடைக்கும் என்கிறார் பாரதி. அது மட்டுமல்லாமல் மகள் ஏழு முப்பது மணிக்கு புறப்பட வேண்டும் என்பதால் விடியற்காலையில் எழுந்து வேலைகளை முடித்து கல்லூரிக்கு அழைத்து செல்கிறார். அதன் பின் கல்லூரியிலேயே காத்திருந்து மாலை மகளை அழைத்து வருகிறார். வழக்கறிஞர் ஆவதை லட்சியமாக கொண்டு படிக்கும் பாரதி கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதையும் விடுவதில்லை. அவர் கூறும் பொழுது, எனக்கு ஸ்கூல் காலேஜில் படிக்கிறம்போது எல்லோருமே ஃப்ரெண்ட்ஸ் தான், யாரும் என்னை பிரித்து பார்க்க மாட்டாங்க. எனக்கு ஏதாவது தேவைன்னா உடனே ஓடி வந்து செய்வாங்க. இதனால் உயரம் கம்மியாக இருக்கிறது பற்றி நினைப்பு கூட எனக்கு வர்றதில்லை. நான் ஒரு மாற்றுத்திறனாளின்னு வருத்தப்பட்டதும் இல்லை என்று நம்பிக்கை தெரிக்க சொல்லும் பாரதியின் ஆசையெல்லாம் அம்மாவின் விருப்பங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான். மகளின் தலையை அன்போடு தடவி கொடுத்தபடி பேசுகிறார் தேவகி. எனக்கு இரண்டு பொண்ணுங்க, இரண்டு பையன்கள். பாரதி பிறந்து இரண்டு வயசுக்கு அப்புறம்தான் அவ மாற்றுத்திறனாளின்னு தெரிய வந்துச்சு. வருத்தமாக இருந்துச்சு. ஆனாலும் அவளை எப்படியாவது நல்ல வேலையில், அதுவும் அரசாங்க வேலையில் சேர்த்து அழகு பார்க்கணும்னு ஆசை வந்துடுச்சு. மற்ற பிள்ளைங்க எப்படியாச்சும் பொழைச்சிக்குவாங்க.
பாரதிக்கு நான் தானே கூட நிற்கணும். நான் செத்து போகிறதுக்குள்ள அரசாங்க வேலை கிடைச்சிட்டா போதும், அந்த வேலை அவளை காப்பாற்றிடும் என்று சொல்லி முடிக்கையில் உடைந்து அழுகிறார் தேவகி. தேவகியினுடைய கண்ணீருக்கு அரசுதான் விடையளிக்க வேண்டும். குத்தாலம் ஒன்றியம் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாவலர்கள் சங்கத்தின் பொறுப்பாளர் ராமகுரு கூறும்போது, ஒரு மாற்றுத்திறனாளிக்கு அரசு கொடுக்க வேண்டிய சலுகை கிடைத்தாலும் சரியான கழிவறை வசதி, இருசக்கர வாகனம் கிடைச்சா பாரதிக்கு இன்னும் உதவியாக இருக்கும். மாற்றுத்திறனாளி என்ற அடிப்படையில் அரசு வேலை கிடைத்தால் பாரதியின் அம்மா இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் என்கிறார். நியாயமான கனவுகள் நிச்சயம் தோற்கக்கூடாது. பாரதி அவரின் அம்மாவின் விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் என்பதே எல்லோரின் ஆசையும் கூட.
யூகே தமிழ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள்.